Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கும் இதெல்லாம் நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போ தான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. நமது மீனராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 8ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்கிறதுனால நீங்க முக்கியமான சில விஷயங்களை மட்டும் கவனிச்சிங்கன்னா போதும் நண்பர்களே. 4 விஷயங்களை கவனிங்க, உங்க வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஸ்மூத்தாக மாறும் நண்பர்களே. இன்னைக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த தினம் நீங்க வந்து விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் அலர்ட்டாக நடந்துக்கணும். உங்க வேலையில நீங்க சின்சியராக செஞ்சாலும் உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றதையும் அப்பப்போ நீங்க கண்காணிச்சுட்டே இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் சில விரோதமான மனப்போக்கை நீங்க மனசுல வச்சுக்க கூடாதுங்க. நீங்கள் மன அமைதி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக முக்கியமான சில விஷயங்களை கடைபிடிச்சிங்கனால் போதுமானது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பயத்தை மனசுல இருந்து விட்டுழிங்க. தேவையில்லாத சிந்தனைகள் எனக்கு வேணாம். சில நடக்காத விஷயங்களை நடந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலா நீங்க இல்லாம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிந்தனை வந்து சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படலாம். எனவே நடக்காத விஷயங்களை நடந்த மாதிரி நீங்க பிரமையை ஏற்படுத்தி கொண்டு நீங்களாக வந்து மனசை வந்து குழப்பிக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வேலைகளை நீங்க தைரியமாக தொடர்ந்து செய்யலாம். எப்போதும் போல உங்க அனுபவமிக்க வேலைகளை செய்யலாம் நண்பர்களே. அதுக்கு எந்த தடையுமே கிடையாது. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். மன தெளிவு மட்டும் கொஞ்சம் இருக்காதுங்க. கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்து தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த செயல்களில், குழப்பமே இல்லாத செயல்களை நீங்கள் ஈடுபாடு காட்டும் போது உங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. தேவையில்லாத பயத்தை வந்து விட்டொழிங்க. இன்றைய தினம் அசட்டு தைரியம் இருக்கணும்னு சொல்ல வரல. ஆனா பயத்தை மட்டும் நீங்க தேவையில்லாத பயத்தை வந்து மனசுல வந்து வச்சுக்க கூடாது நண்பர்களே. தைரியமா செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும் நண்பர்களே. நீங்கள் பயன்படுத்துறதுக்கு கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து தான் வார்த்தைகளை யூஸ் பண்ணணும் நண்பர்களே. எந்தெந்த வார்த்தைகள் வந்து கனிவான வார்த்தைகளோ அந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. கடுஞ்சொற்களை இன்றைய தினம் கூறிவிட வேண்டாம். கோபத்தினாலேயோ இல்லை வேற சில சூழ்நிலைகள் காரணமாகவோ நீங்கள் வந்து கடுமையான சொற்களை இன்றைய தினம் கூறிவிட வேண்டாம். அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். நாவடக்கம் இன்றைய தினம் நன்மை தரும் நண்பர்களே.
ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்காங்கன்னா எல்லாருமே வந்து சண்டையை தீர்த்து வைக்கணுங்கிற ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் வந்து போயிட்டு இடையில பூந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத டென்ஷன் உங்களுக்கு தான் ஏற்படும் நண்பர்களே. எனவே மற்றவங்க சண்டையில் நீங்கள் போய் கலந்துக்காதீங்க, பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நீங்கள் போகாதீங்க நண்பர்களே. அதனால உங்களுக்கு தான் மதிப்பு மரியாதை குறைந்து விடும் என்பதனால் அதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டியது மூன்றாவது விஷயம் நண்பர்களே. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பேராசைப்படக்கூடாது நண்பர்களே. நீங்க மிக மிக பொறுமையாக உங்களது பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பீரோவில் போட்டு பூட்டி வைக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் அதை செஞ்சீங்கன்னா போதுங்க. நாளை காலை, அதாவது புதன்கிழமை காலை 7:13 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. எனவே நீங்கள் நாளை காலையில் 7:13 பிறகு புதுசாக என்ன வேணால் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அமோகமான ஒரு நாளாக அமையும். நீங்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் வந்து தகுந்த ஆலோசனைகள் பெற்று நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாம். குறிப்பாக இந்த பழங்கால பொருட்கள் ஏதாவது இருக்குன்னா அதில் முதலீடு பண்ணலாம், அல்லது நகைகளில் நீங்கள் முதலீடு பண்ணலாம் நண்பர்களே. அது நாளை தினம் தகுந்த ஆலோசனைகள் பேரில் நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. அதன் பிரகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் நாளை முதல் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் பொறுமையாக உங்கள் பணத்தை ஒரு ஒரு நாளும் நீங்கள் பத்திரமா பூட்டி வைங்க. மிக முக்கியமான செலவுகள் மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகளை நாளை வரைக்கும் தள்ளி போகிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம். நாளை காலை, அதாவது புதன்கிழமை காலை 7:15 அப்புறம் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. எனவே அப்போதான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவருடைய சின்ன சின்ன தவறுகளை மன்னிச்சு தாங்க ஆகணும். உங்களுடைய அன்புக்குரியவர் செய்த சில தவறுகளை மன்னித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணியில் சில நவீனத்துவத்தை வந்து நீங்க கற்றுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கற்றல் திறனை மேம்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய புதிய தொழில்நுட்பங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய ஒரு தருணங்கள் உங்களுக்கு விரைவிலே வரவிடும் என்றதுனால நீங்க புது டெக்னாலஜியில கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி அதை கத்துக்கிறது நல்லது நண்பர்களே. யாருக்கும் எந்த விதமான சூழ்நிலையும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. பணம் வாங்கி கொடுக்கறது, கடன் வாங்கி கொடுக்கறது போன்றவற்றெல்லாம் செய்யாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. யாரை நம்பியும் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் அதை தவிர்த்து விடுங்கள். அற்புதமான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். மிகப்பெரிய அளவில் ஏமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு கழுகு போல நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால ஏமாந்துடாதீங்க. உங்க பணத்தை வெளியே எடுத்தால் தானே பிரச்சனை, வெளியே எடுக்காதீங்க. ஸோ யார் என்ன கேட்டாலும் சரி அப்புறம் பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மழுப்பிடுறது தான் நல்லது நண்பர்களே. ஸோ அந்த பிரகாரம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள். எந்த லாஸும் இருக்காது. மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் மன மகிழ்ச்சியோட திருப்தியோட இந்த தினம் நீங்கள் வந்து சிறப்பாக வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படலாம் நண்பர்களே. அதை நீங்க கண்டிப்பாக பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணுங்க. உங்களுடைய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தான் பேசணும். கடுஞ்சொற்களை கூறிடாதீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதி வந்து கணவன் மனைவி வந்து நல்லா சந்தோஷமா ஒற்றுமையா இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ளார புகுந்து சில சண்டைகளை மூட்டி விடுறது, அந்த மாதிரி சில உறவினர்கள் மூலமாக சில டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் திருமண வாழ்க்கையில அமையும் நண்பர்களே. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான உறவினர்களை தவிர்த்து விடுங்க. மூன்றாம் நபரை உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில அனுமதிக்காதீங்க. காலையில வந்து என்னதான் பிரச்சனைகள் ஆனாலும் உங்களுக்கு மாலை நேரத்துல சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் மூன்றாம் நபரை நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதன் மூலமாக மகிழ்ச்சியாக அமையும். இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதாவது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பேராசைப்படாமல் இருங்க, எந்த விதமான காரியத்துக்காகவும் நீங்கள் வந்து தயக்கமோ இல்லை வந்து பயத்தையோ மனசுல வச்சுக்கிட்டு நீங்கள் குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தைரியமாக உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த செயல்களை செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு நீங்கள் இன்றைய தினம் உங்களது மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கிறது நல்லது. குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். அதனால பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணுங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, பயத்தை மனசுல இருந்து விட்டு ஒழிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். பேராசைப்படாதீங்க. முதலீடுகளை எதிலும் நீங்கள் வந்து போடாதீங்க. நாளை செய்து கொள்ளலாம். நாளை உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் ஒரு நாள் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். சுற்றி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்தீங்கன்னா உங்கள் அலுவலக பணிகளிலும் சரி, உங்கள் வியாபாரமும் சரி மிகச்சிறப்பாக அமையும். மனசுல எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படாதுங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியாக அமையும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்றைய நாளை வந்து அனுபவிக்க முடியுங்க. இந்த 4 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க நண்பர்களே. புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. அனுபவம் வாய்ந்த செயல்களை செய்து நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு என்று உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும். மேலும் நம்பர் 9 9 நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைந்த நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் நீங்கள் அலட்சியம் காட்டாமல் உங்கள் வேலையில கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வேலைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அலுவலக பணியில் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வியாபாரம் நிமித்தமான செயல்பாடுகளை வேகம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஸோ அவசரம் காட்டாதீங்க, நிதானத்தை செயல்படுங்க. அலைச்சல்கள் உண்டு, ஆனால் நல்ல ஆதாயம் உண்டு நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல சில குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நிறைய விஷயங்களை குழப்பம் தரக்கூடிய விஷயங்களை யோசிக்காம உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் அல்லது பிடித்தமான வேலைகளில் நீ ஈடுபட்டு உங்க மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. தேவையில்லாத பேச்சுகள், ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அமைதி கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்கணும் நண்பர்களே. மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. குழப்பங்களை தவிர்க்க நீங்கள் மனசுல தேவையில்லாத சிந்தனைகளை விட்டொழிக்க வேண்டும். அற்புதமான ஒரு நாளுங்க. பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.